கத்தாரில் புல்வெளிகள் வழியாக வாகனம் செலுத்தினால் அபராதம் என எச்சரிக்கை விடுவிப்பு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
கத்தாரின் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்ற அமைச்சகம் நாட்டின் உள்ளூர் புல்வெளிகளில் வாகனங்களை ஓட்டுவதை தவிர்க்குமாறு வாகன ஓட்டுநர்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளது. புல்வெளிகளில் வாகனம் ஓட்டுவது சட்டப்படி குற்றமாகும். குற்றம் செய்பவர்களுக்கு சிறை தண்டனை அல்லது 1000 ரியால் முதல் 20,000 ரியால் வரை அபராதம் மற்றும் வாகனங்களும் பறிமுதல் செய்யப்படும் எனவும் மீண்டும் மீறினால் அபராதமும் இரட்டிப்பாகும். கடந்த ஆண்டு 100 புல்வெளிகளை மறுசீரமைக்கும் திட்டத்தை அமைச்சகம் அறிமுகப்படுத்தியது. முதற்கட்டமாக 36 புல்வெளிகள் சீரமைக்கப்படவுள்ளன. இதில் உள்ளூர் மரங்கள் நடுவதும் வாகனங்கள் நுழைவதை தடுக்க பாதுகாப்பு வசதிகள் அமைப்பதும் அடங்கும். இந்த திட்டம் கத்தாரின் புல்வெளிகளின் தாவர வளத்தை பாதுகாப்பதற்கான மிகப்பெரிய முயற்சியாக உள்ளது.